ஆண்டி.
வாமா, வந்து உட்காரு, இட்லி சாப்பிடலாம் வா.
இல்லை இல்லை இருக்கட்டும் ஆண்டி, சந்துரு பார்க்க வந்தேன்.
சந்துரு மேலதாம்மா இருக்கான். டெய்லி லேட்டா தான் வரான், காலையில லேட்டா எந்திரிக்கிறான். இன்னும் சாப்பிட கீழே இறங்கல. நீயாவது போய் பாருமா.
சரி ஓகே, நான் போய் பார்க்குறேன்.
ம்
மார்னிங் என்னை கோவில் கூட்டு போகிறேன்னு சொன்னேன், அதுக்கும் வரல. எங்கள் அப்பா வேற ஒரு பக்கம் மாப்பிள்ளை பார்க்குறேன்னு என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம்
பத்தாததுக்கு ஆஃபீஸில் வேற நியூ ப்ராஜெக்டில் போட்டு என்னை கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லைல்ல?
ம் ம் ம்
பேசாமல் பேப்பர் போட்டுடலாம் போல இருக்கு.
ம்
என்ன ஒன்றுமே இல்லையே.
ஒன்றுமே இல்லையா? அதுதான் நானும் சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக சொல்லு. ஏன்னா இப்போ கோயில் போகணுன்னா நம்ம ஈவினிங் போகலாம். அப்புறம் உங்கள் அப்பா கிட்ட பேசணுன்னா நானும் அம்மாவும் வேணும்னா வந்து பேசுகிறோம். வேலைக்கு போக பிடிச்சா போ, பிடிக்கலன்னா விட்டுரு.
இங்கே வா,
ம் ம் ஏய், பக்கத்தில் பார்க்க போகிறாங்கடி.
அடிச்சிங்க வா.
ஏய், குளிக்கலடி.
தம் அடிச்சியா?
அடிக்கலையே. ஏய்,
அன்னைக்கே என்கிட்ட சொன்னல தம் அடிக்க மாட்டேன்னு, ஆனால் திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கல.
அடிக்கலடி, சத்தியமா அடிக்கலடி.
வாய் வாயை திறந்தாலே போய்தானா?
ஆ, நம்படி.
ஆ பண்ணுவியா? இனிமே பண்ணுவியாடா?
அடிக்கல அடிக்கல, சரி அடிக்கல.
ஆ பண்ணுவியா? தம்மா எங்க எங்க வச்சிருக்க சொல்லு, எங்க வச்சு வச்சிருக்க?
இல்லடி, என்கிட்ட இல்லடி. ஏய், என்னத்த தேடுற?
எடு எடு வெளியேடு.
ஐயோ,
நீ அடிக்கிறல, நானும் அடிக்கிறேன்.
ம், என்ன பண்ற? ஏய், லூஸ் மாதிரி பண்ணாத.
லைட்ரு கொடு, லைட்ரு கொடு.
Smoking is injurious to health.
அதை நீ சொல்றியா? மூஞ்சு. ஏன்னா நீ தனியா இருந்த தம்மடி என்ன வேணா பண்ணு, எக்கர்னா கெட்டுப்போ. இப்போ உனக்குன்னு நான் இருக்கேன்ல, நமக்குன்னு ஃபேமிலி இருக்குல்ல, உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையா?
சரி சரி சரி, ஒரு நிமிஷம் கூட. அதை ஏமா தாயே, இதுக்கப்புறம் நான் இதை அடிக்கவே இல்லை, சரியா? சரி, கை சரியாயிடுச்சா காட்டு.
இதுவா குக் பண்ணும்போது அடிபட்டுருச்சு.
என்ன நீங்க அழகா இருக்க, ஷாம்பு போட்டு குளிச்சியா?
ஆ துணி சோப்பு.
உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
இன்னும் மேல என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, இதோ வந்துட்டம்மா. செம்மையா இருக்கும்ல.
போலாமாடா?
ம்,
என்ன நீ இன்னும் கிளம்பாம இருக்க?
கிளம்பிடலாம். ஆமா, எங்கே போகிறோம்?
நீ தானே சொன்ன படத்துக்கு போலான்னு, இன்னும் டிக்கெட் கூட புக் பண்ணலையா?
ஏய், அதெல்லாம் எப்பயோ புக் பண்ணியாச்சுரி. சும்மா சும்மா ப்ராங்க் பண்ணி பார்த்தேன். சரி சரி, முறைக்காத. நான் இப்போ போய் டூ மினிட்ஸில் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்.
அப்படி அதுல என்னதாண்டா இருக்கு? ரெஸ்ட் ரூம் கூட ஃபோன் எடுத்துட்டு போவியா?
ஆ, எப்படி பாத்ரூம் போகிறதுன்னு யூடியூப்பில் பார்க்க போகிறேன். ஆ, ஐயோ, டிக்கெட் வேறு புக் பண்ணலையே.
என்னடா பண்ற உள்ள இவ்வளோ நேரமா?
ஆ, வந்துட்டேன். ட்ரெஸ் போடாமல் அப்படியே வந்துட முடியுமா?
ஈவினிங் ஷோ கூட்டு போறேன்ட்டு நைட் ஷோக்கு தான் வெளியே வருவ போல. எப்போ பாரு லேட்டு, ஒரு பொறுப்பே இல்லை உனக்கு சுத்தமா.
ஆ, ஏண்டி உன்னால் ஒரு டூ மினிட்ஸ் கூட வெயிட் பண்ண முடியாதா? நச நசன்னு எதுனா ஒன்று சொல்லிட்டே இருக்க. ஐயோயோ.
இப்படி பண்ணா கத்த தான் செய்வாங்க.
ம், போலாமா?
உன்னெல்லாம் நம்ப முடியாது, டிக்கெட் காட்டு.
ம், நம்ப முடியாது. இந்தா.
என்னடா வெட்னஸ்டே புக் பண்ணிருக்க?
வெனஸ்டே புக் பண்ணிட்டேன் அவசரத்தில். நான் ஏன் வெனஸ்டே புக் பண்ண தெரியுமா?
சரி சொல்லு, வெட்னஸ்டே என்ன ஸ்பெஷல்?
அன்னைக்கு தான் நான் உன்னை ப்ரப்போஸ்.
இல்லை
ஆமாம் இல்லை, அதுதான் நானும் சொல்ல வந்தேன். வெனஸ்டே ஆ ஞாபகம் வந்துருச்சு, நம்ம அன்றைக்கி தானே ஃபர்ஸ்ட் மீட்.
இல்லை, நம்ம மீட் பண்ணது பிப்ரவரி டுவெண்ட்டி தேர்ட் சாட்டர்டே. ஏன்டா இப்படி பொய் சொல்ற? எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் உனக்கு போர் அடிச்சிட்டேன்ல?
ஏய் ஒரு நிமிஷம் நிறுத்திரி, கத்தாதிரி. நான் ஏன் வெனஸ்டே புக் பண்ண தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள்? சண்டே. தேட்டர் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கும். வெனஸ்டே வீக் டே, யாரும் இருக்க மாட்டாங்க, நம்ம ப்ரைவசியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
சரி, நம்ம இப்போ கிளம்பிட்டோமே, எங்கே போகிறது?
உனக்கு காளான் பிடிக்கும்ல?
பிடிக்கும்.
வா போகலாம்.
<laughs>